வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். விஜயை விட்டுவிடக் கூடாதென்று விஜயுடன் மாறி மாறி பேசும் ராகுல் காந்தி, சோனியா காந்தியா? கண்டிப்பாக தமிழகத்தில் தவெக காங்கிரஸ் கூட்டணியா? வாங்க வீடியோவை முழுமையாக்கின்றார். அதாவது தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில்தான் நடிகர் விஜயின் அரசியலானது கட்சி தொடங்கியுள்ள நிலையில்தான் அது ஒரு பெரிய தேசிய அரசியலிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகர்வு என்பது தீவிரமான தகவல் எல்லாம் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் ஒரு முக்கிய தலைவராகத்தான் ராகுல் காந்தி மற்றும் பிரியா காந்தி ஆகியோரெல்லாம் விஜயுடன் நேரடியாகவே தொடர இருப்பதாக அவர்களை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வரக்கான தீவிர முயற்சிகள் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருதாம். அது மட்டுமின்றி கண்டிப்பாக எப்படியாவது விஜய் அவர்களை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அதற்கான வேலைகள் எல்லாம் ராகுல் காந்தி செய்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் காலூன்ற பிரதான அளவில்தான் வலுப்பெறவும் காங்கிரசும் ஒரு புதிய முகம் தேவைப்படுகிறது. அதை பொறுத்துதான் தமிழகத்தை பொறுத்தவரை அக்கட்சி நீண்ட காலமாகவே திமுகவை சார்ந்துதான் செயல்பட்டு வருகிறதாம். இந்த சூழலில்தான் விஜய் வருகை என்பது காங்கிரசுக்கு ஒரு அரசியல் வாய்ப்பாக பார்க்கப்படுகிறதா. ராகுல் காந்தி பிரியங்கா உடனான பேச்சு ராகுல் காந்தி மற்றும் பிரியா காந்தி ஆகியோரின் விஜயுடன் அவ்வப்போது பேசி வருவதாக சொல்லப்படுகிறதா. காங்கிரசின் உயர்மட்ட தலைமையை விஜய் ஒரு மாற்று சக்தியாக பார்ப்பதோடு மட்டுமின்றி அவரது அரசியல் பிரவேசம் என்பது தென் மாநிலங்களில் காங்கிரசுக்கு ஒரு புத்துயிர் அளிக்குமாறு இதை பார்க்கப்படுகிறதா. சோனியா காந்தி கூட ஒப்புதல் இந்த முயற்சி என்பது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தியும் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் விஜயின் அரசியல் நகர்வுகள் என்பது உன்னிப்பாக கவனிக்கப்படுவதாகவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. குறிப்பாக விஜய் காமராஜரை தனது கொள்கை தலைவராக அறிவித்துள்ளதும் சமூக சீர்திருத்தங்களை பேசுவதும் காங்கிரசுக்கு ஒரு சாதகமாகவே அம்சமாக பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவரும் காங்கிரஸ் கூட்டணியும் கண்டிப்பாக சாத்தியமாகுமானால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஆளும் திமுக கூட்டணிக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமையும் என்று அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுக்கிறது. தமிழக அரசியலை பொறுத்தவரை சிறுபான்மை மற்றும் சிறு குறிப்பிட்ட சமூகத்தினர் வாக்குகள் என்பது காங்கிரசுக்கு ஒரு பாரம்பரியமாக பெற்று வருகிறது. தற்போது திமுகவுடன் கூட்டணி இருக்கும் இந்த வாக்குகள் கண்டிப்பாக காங்கிரஸ் விஜயுடன் செல்வதால் மூலம் கண்டிப்பாக இது பெரிய வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு இருக்கும் இளைஞர்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லாம் மத்தியில் உள்ள பெரிய வரவேற்பு காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய வாக்காளருடன் இணையும் போது கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு வலுவான சக்தியாக உருவெடுக்கும் போது இது கண்டிப்பாக திமுகவின் வாக்கு வங்கியை கண்டிப்பாக சரிவர நிலையில்தான் இதை பார்க்கப்படும். தற்போதைய திமுக கூட்டணி பாஜகவுக்கு எதிராக இருக்கும் வாக்குகளை ஈர்க்கும் சக்தியாக உள்ளது. தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் இந்த வாக்குகள் எல்லாம் கண்டிப்பாக பிரசானி உருவெடுக்கும். இது தமிழக அரசியலே இதுவரை ஆதிக்கம் செலுத்தி வந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு போட்டியாக இருக்கும் என்று நிலவப்படுகிறதா. அரசியலை பொறுத்தவரை அரசியல் வியூகம் என்னவென்றால் இந்த கூட்டணி என்பது சாத்தியம் பல பரிமாணங்கள் ஆராயப்படுகிறதா. விஜய் தற்போது வரை தான் தனித்து போட்டியிட விரும்புவதாக கூறியதாக எந்த ஒரு கட்சியுடன் சமாதானம் பாசவில்லை என்று கூறப்படுகிறதா. இது அரசியலில் ஆர்வம் காட்ட அரசியல் நிலப்பாட்டை காட்டுகிறதா. வர இருக்கும் தேர்தலில் காங்கிரஸில் அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கண்டிப்பாக தவெக கூட்டணி அமைத்தால் அது தமிழகத்தில் கண்டிப்பாக ஆளும் கட்சியான திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக அமையும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.